வணக்கம் தற்பொழுது பணி நிறுவல் மற்றும் பொது மாறுதல் மூலமாக வேறு பள்ளிக்கு மாறுதலில் செல்லும் ஆசிரியர்கள் எவ்வாறு எமிஸ் வலைதளத்தில் புதிய பள்ளியில் சேருவதற்கான ரைஸ் ரெக்யஸ்ட் கொடுப்பது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைல் அல்லது லேப்டாப்பில் குரோம் ப்ரௌசராக ஓப்பன் பண்ணிக்கோங்க ஓப்பன் செய்த பிறகு நம்முடைய எமிஸ் வலைதளத்தை ஓப்பன் பண்ணிக்கோங்க அதில் ஆசிரியர் தங்களுடைய இலக்க யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் செஞ்சுக்கோங்க லாகின் லாகின் செய்த உடனே உங்களை பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஓப்பன் ஆகிருக்கும் இப்போது அதில் மேலே இருக்க பிங்க் லைனை தச்சு பண்ணிங்கன்னா இதில் கீழே பார்த்தீங்கன்னா கடைசியாக ஸ்கூல் ஆஃபீஸ் சேஞ்ச் ரெகுஸ்ட்ற காலம் இருக்கும் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வரும் இதில் ஆட் அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபார் ஸ்கூல் பார் ஆஃபீஸ் இருக்கும் இதில் டீச்சர்ஸ் வந்து ஸ்கூல் அப்படிங்கிறத செலெக்ட் பண்ணிக்குவாங்க அதன் பிறகு டிஸ்ட்ரிக்ட் கேட்கும் அதில் உங்களுடைய டிஸ்ட்ரிகை செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பிளாக் அப்படிங்கிறது அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த பிளாக்கில் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க அடுத்து ட்ரான்ஸ்ஃபர் ஃபார் ஸ்கூல் அப்படிங்கிறதுல உங்களுடைய அந்த ஒன்றியத்தில் உங்களுடைய ஸ்கூலை சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்கூல் வந்து உங்களுக்கு காட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா பிஇஎம்எஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பள்ளிகளுடைய விவரங்கள்லாம் காட்டும் ஸோ இதில் எந்த பள்ளியை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை கொடுத்துட்டு அதற்கு ட்ரான்ஸ்ஃபர் டெஸ்கினேஷன்றதில் நீங்கள் எந்த செகண்ட் கிரேடாக இருந்தால் செகண்ட் கிரேட் டீச்சர் கொடுங்க பட்டதாரியாக இருந்தால் பிடிஎச் ஸ்டண்ட் கொடுத்துருங்க இதில் சூஸ் ஃபைலில் உங்களுடைய ஆர்டர் காப்பியை ஆல்ரெடி நீங்கள் வாங்கின ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் காப்பியை இங்கே அப்லோட் பண்ணிடுங்க சூஸ் ஃபைலில் கொடுத்து இதில் அப்லோட் பண்ணிடுங்க அதன் பிறகு ரிமார்க்ஸ் வந்து நீங்கள் எதுவும் கொடுக்க தேவையில்லை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ட்ரான்ஸ்ஃபர் டீட்டெயில்ஸ் வந்து ரைஸ் ரெக்யூஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கும் அதன் பிறகு உங்களுடைய புதிய பள்ளியில் நீங்கள் அட்மிட் செய்யப்படுவீங்க நன்றி